பாஜகவின் மத அரசியல் திட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பை கையில் எடுத்து வியூகத்தை மாற்றிய எதிர்க்கட்சிகள். எதிர்வரும் 2024 தேர்தலில் பொது சிவில் சட்டம், ராமர் கோவில் திறப்பு உள்ளிட்ட நிகழ்வுகள் மூலம் ஒரு அலையை ஏற்படுத்த பாஜக முயன்ற நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் வெளியிட்டு தேர்தல் கோணத்தை india கூட்டணி மாற்றியுள்ளது. பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில பாஜக ஆதரித்தாலும் தேசிய தலைமை அதில் பெரிய அளவில் ஆர்வம் காட்டவில்லை. இதற்கு பின் உள்ள யுக்தியை புரிந்து கொண்ட பீகார் முதலமைச்சர் nitish kumar சுமார் 500 கோடி ரூபாய் செலவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உத்தரவிட்டார். தற்போது அந்த விபரம் வெளியான நிலையில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களது மக்கள் தொகை அளவை தெரிந்து கொண்டனர். இதனால் எதிர்வரும் மக்களவைத் தேர்தலையொட்டி இடஒதுக்கீடு உள்ளிட்ட விவகாரங்களை அவர்கள் எழுப்பும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. பாஜகவை பொறுத்தவரை உயர் வகுப்பினருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக பார்க்கப்படும் நிலையில் அதற்கு செக் வைத்துள்ளார் nitish kumar. இனி பாஜகவில் உள்ள பிற்படுத்தப்பட்டோரே தங்களது எண்ணிக்கைக்கு ஏற்ற இடங்களை கேட்க வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது பாஜகவுக்கு மறைமுக அழுத்தத்தை கொடுக்கும் என எதிர்க்கட்சிகள் நம்புகின்றன. இது மட்டுமின்றி பிரதமர் மோடி திடீரென முன்னேறிய வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கிய நிகழ்வும் தற்போது விவாதமாக மாறியுள்ளது. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 63% பேர் உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு 27% மட்டுமே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. முன்னேறிய வகுப்பினர் ஜெனரல் கோட்டா என்ற அடிப்படையில் வேலை வாய்ப்புகளை பெற்று வந்தனர். இந்த நிலையில் முன்னேறிய வகுப்பினரில் உள்ள ஏழைகளுக்கு மோடி அரசு திடீரென 10% இடஒதுக்கீட்டை அறிவித்தது. ஆனால் அவர்கள் மொத்த மக்கள் தொகையில் வெறும் 15% மட்டுமே இருப்பது தற்போது தெரியவந்துள்ளது. அதாவது ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு 50%த்திற்குள் உள்ள நிலையில் முன்னேறிய வகுப்பினர் மீதமுள்ள 50% இடத்திற்குள் போட்டியிட்டு வந்தனர். ஆனால் அதில் உள்ள ஏழைகளுக்கு தனியாக இடஒதுக்கீடு என்று கூறி 10% அறிவிக்கப்பட்டது. தற்போது அந்த இடஒதுக்கீடு பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது.